வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி 16 இன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வாழ்த்து என்கிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார். பொதுவாகவே வாழ்த்துவது, மற்றவரை வாழ்த்துவது என்பது நம்முடைய பெருந்தன்மையை வளர்க்க உதவும். முதலில் அது. அடுத்ததாக இந்த வாழ்த்து என்பதை எப்படி செய்கிறோம் என்றால் நம்முடைய எண்ண அலைகள் மூலமாகத்தான் அதை செய்கிறோம். எனவே அலையின் தத்துவப்படி அது யாரை நினைத்து வாழ்த்துகிறோமோ, எவரை நினைத்து வாழ்த்துகிறோமோ அவரை மோதி ஊடுருவி ஊடாடி பிரதிபலிக்கும் என்பது உண்மை. அதனை நம்புங்கள். ஒரு தந்தை தன்னுடைய மகன் தன் பேச்சு சொல்படி நடக்கவில்லையே என்று வருத்தப்படுவதை விட்டுவிட்டு தினந்தோறும் வாழ்த்தி கொண்டிருக்க வாழ்த்தி கொண்டிருக்க நாளடைவில் மகன் தன் விருப்பப்படி நடப்பதை கண்கூடாக பார்க்கலாம். இதுவேதான் அனைத்து உறவு முறைகளும், கணவன் மனைவி, அம்மா மகள் என்று எந்த உறவுக்கானாலும், ஏன் எதிரிகளுக்கு கூட இது பொருந்தும். எதிரிகளை கூட வாழ்த்தி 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 அவருடைய மனதை நல்ல முறையிலே மாற்றியமைக்க முடியும், நம்புங்கள். அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், இந்த வாழ்த்துவதன் மூலம் பயனடைந்தவர்களை பல பேரை நான் அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு சாட்சியாக இதோ நானே இருக்கிறேன், நானே அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிறேன். எப்பேற்பட்டவரையும் வாழ்த்தின் மூலமாக மாற்றியமைத்து விடுகிற வல்லமை அந்த வாழ்த்தலைக்கு உண்டு என்பதை நம்புங்கள். எனவே வாழ்த்தி கொண்டிருக்க வாழ்த்தி கொண்டிருக்க நம்முடைய மனதிலே ஒரு நேர்முறையான எண்ணம், நேர்முறையான பார்வை தோன்றுகிறது. அதுவே மிகப்பெரிய வெற்றி என்று நான் சொல்வேன். ஒருவரை வாழ்த்த வாழ்த்த நமக்கு பெருந்தன்மை வளர்வது மட்டுமல்ல, நமக்கு நேர்முறையான எண்ணங்கள் நாளடைவில் வந்து விடுகிறது என்பதும் ஒரு முக்கியமான ஒரு இதனுடைய பலன் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று அற்புதமான வாழ்த்து. அந்த ஆல் இன் ஒன் என்று சொல்வோம் அல்லவா, எல்லாம் உள்ளடக்கிய ஒரு வாழ்த்தினை கட்டமைத்து தந்திருக்கிறார். அதனை பயன்படுத்தி நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், பயன்பெறுவோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.